ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கிராமத்து பெண் ரஞ்சனி பேசுகிறேன். இன்னைக்கு பாரம்பரிய முறையில் உளுத்தங்களி செஞ்சு காமிக்க போகிறேன் உங்களுக்கு. அதுக்கு அளவுகள் சொல்லிடுறேன். இந்த கிளாஸால் ஒரு கிளாஸ் பச்சரிசி, அதே கிளாஸால் அரை கிளாஸ் உளுந்து, பனவெல்லம் ஒரு கிளாஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த கிராமத்து பெண் ரஞ்சனி சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை தட்டி ஆல்னு கிளிக் கொடுங்க. இந்த பொருளெல்லாம் வறுத்து எடுத்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், உளுந்து வறுத்துக்கலாம். இந்த உளுத்தங்களி வந்து இடுப்பு வலிக்கு, கை கால் மூட்டு வலி இதுக்கெல்லாம் சரியாகும். இது சாப்பிட்டா ரொம்ப சத்து. பாரம்பரிய முறையில செய்யணும். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாமே பொன் வறுவலாக நல்லா வறுத்துக்கணும். இதெல்லாம் ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சியில் போட்டு இந்த சுக்கு கூட போட்டு, சுக்கு ஏலக்காவும் கூட போட்டு நல்லா அரைச்சிக்கணும். மணமாக இருக்கும் நல்லா. மிக்ஸி ஜாரில் போட்டு இது எல்லாத்தையும் அரைச்சிக்கணும். இதுலேயே சுக்கு ஏலக்காய், சுக்கு வந்து ஒரு இடி இடிச்சு உரல் கல்லில் இடித்து பொடியாக்கி போடுறேன். நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கணும். எனக்கு இதால் இந்த கிளாஸால் 1.5 கிளாஸ் மாவு கிடைச்சிது. 1.5 கிளாஸ் மாவுக்கு வந்து 4.5 கிளாஸ் தண்ணி. ஒரு கிளாஸ் மாவுக்கு வந்து 3 கிளாஸ் தண்ணி. எனக்கு 1.5 கிளாஸ் மாவு இருக்குது, 4.5 கிளாஸ் தண்ணி இதால். 4.5 கிளாஸ் தண்ணி வச்சு கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு அந்த வெல்லத்தை போட்டு திரும்ப வடிகட்டிக்கணும். அதில் ஏதாவது தூசு இருக்கும் இல்லைங்களா, அதனால இந்த வெல்லத்தை போட்டு நல்லா கரைஞ்ச உடனே வடிகட்டிக்கணும்.
கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், டேஸ்ட்டுக்காக சால்ட். இப்போ மாவை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டிக்கலாம். சிம்மில் வச்சிடணும். ஆனால் சிம்மில் வச்சுட்டு மாவை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் இப்படியே வச்சுக்கணும். மரசெக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டணும்.
சொல்லிட்டேன்.
இது ஒரு ஸ்டேஜுக்கு வருது. கிண்டுறது தான் இருக்குது. நல்லா கிண்டணும், கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். களின்னா அதான் நல்லா கிண்டணும், அடி பிடிக்காம கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு 25 நிமிஷமாவது வேக விடணும் ஃப்ரெண்ட்ஸ். மாவு நல்லா வெந்து வரணும். அந்த நல்லெண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டிட்டு வாங்க. இது உடம்பு கை கால் வலிக்கு, மூட்டு வலி இதெல்லாம் சரியாகும். கர்ப்பப்பைக்கு முக்கியமாக ரொம்ப நல்லது. சூப்பராக இருக்குது, வேற லெவல். வீட்டில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஆல்னு கிளிக் கொடுங்க.